ஹலோ எவ்ரி ஒன், நம்ம இந்த வீடியோவில் வந்து unit 6 Tamil Nadu history and culture social politic movement வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து 20 கொஷின் கேட்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ previous year கொஷினில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி பார்ட் 1 பார்த்தாச்சு, இது வந்து part 2 video. First question, Rajaji பதவி விலக காரணமான திட்டம் யாது? குலக்கல்வி திட்டம். அடுத்து பொறுத்துக கேட்டிருக்காங்க. குறிஞ்சினா வேட்டையாடல், பாலை சூறையாடல், முல்லை காலை தழுவுதல், ஜல்லிக்கட்டு. மருதம் அப்படின்னா களை எடுத்தல், வயல், மருதம்னா வயல் சார்ந்த பகுதி, ஸோ வந்து களை எடுத்தல். நெக்ஸ்ட்டு, விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும், விடுதலை வேட்கை வெறி கொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் பாரதிதாசன். அவர் யார் புகழ்ந்து பாடியிருக்காங்கன்னா நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம். சரிங்களா? அடுத்து பிரபந்த மாலை என சிறப்பிக்கப்படும் இலக்கியம் அப்படின்னா 11ஆம் திருமுறை. பாருங்கள், பிரபந்த மாலை என்று சிறப்பிக்கப்படும் இலக்கியம் இது 11ஆம் திருமுறை. அடுத்து CN அண்ணாதுரையின் எந்த புத்தகமும் 1950ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்டது? ஆரிய மாயை. ஈவேரா பெரியார் எப்போது திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தார்? 1939. நெக்ஸ்ட், பிராமண அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு 1916. 1944இல் சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஈவேரா பெரியார். சரிங்களா? ஈவேரா பெரியார். பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகியவற்றுக்கு இடம் கொடுக்காமல் வாழ்வதே சிறந்தது என்று திருவள்ளுவர் எந்த அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார்? அறன் வலியுறுத்தல். அடுத்து டேஸ் இவை இரண்டும் தெற்றென்க மற்ற மன்னவன் கண். மேற்காணும் திருக்குறளில் எவை இரண்டை திருவள்ளுவர் கண்கள் என கூறுகிறார்? ஒற்றும் நீதி நூலும். கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என திருக்குறள் எதனை கூறுகிறது? இனிய உளவாக இன்னாத கூறல். திருக்குறளானது இல்லறத்தையும் மகளின் கற்பு திறனையும் சிறப்பித்து பேசுகின்றது. கூற்று. காரணம், இப்பண்புகள் மனு தர்மத்துக்கு புறம்பானவை. கூற்றும் சரி, காரணமும் சரி. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் என்னும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் திருவெம்பாவை. பதிற்றுப்பத்தில் சிறப்பிக்கப்படும் மன்னர்கள் இவர்கள் யாருன்னா சேரர்கள்.
ஆதிச்சநல்லூரில் தாலிகள் புதைத்த இடத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஜகோர். சுயமரியாதை திருமணங்கள் கூற்று: சுயமரியாதை திருமணங்களில் தாலி தடை செய்யப்பட்டுள்ளது. பகுத்தறிவு: தாலி என்பது ஆணுக்கு பெண்ணிய அடிமைத்தனத்தின் கொடூர சின்னமாக பார்க்கப்பட்டது. ஆன்சர் ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை மற்றும் ஆர் ஆனது ஏக்கு சரியான விளக்கமாக உள்ளது. பின் வருவனவற்றில் பெரியார் ஆதரவு அளிக்காதது எது? கணவனுக்கு மரியாதை. அடுத்து இந்தியாவின் முதல் மாநகராட்சி எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது? 1688. அடுத்து தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை எந்த தினமாக கொண்டாடினர்? சுதேசி தினம். அடுத்து கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்? விலங்கு. என்பும் உரியர் பிறர்க்கு என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகின்றார்? அன்புடையார்.